Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
நம்ம வந்து அநேகர் வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க நீங்க, இல்லைன்னா அநேகர் யாரோ சொல்லியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் ஒரே ஒரு ஆளா என்னுடைய மொத்த குடும்ப பாரத்தையும் நான் சுமக்கிறேன், ஏன் ஆண்டவர் வந்து இதை அனுமதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
ம் நான் ஆண்டவரை ஏத்துக்கிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன், எனக்கு ஒரு அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பெரிய ஒரு பாரமா இருக்கு அப்படின்னு நிறைய பேரு எல்லாரும் மேக்சிமம் பார்த்தா எல்லாருமே நம்ம அதை ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாம்.
உம் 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 இது வந்து எப்பயுமே நமக்கு பைபிள்ல இல்லாத சொல்யூஷனே கிடையாது.
உம்
இதை ஒரு தேவ மனிதர் வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்றத பத்தியும், இன்னும் ஒரு சில பேர் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா நம்ம பைபிள்ல நம்ம வந்து எல்லா வகையான நம்மளுடைய லைஃப்ல வர எல்லா ப்ராப்ளம்க்கும் சொல்யூஷன் இருக்கு.
சொன்ன மாதிரி அது அந்த காலத்துல உள்ளவங்களுக்கும் சரி, இப்ப இருக்க அந்த மாடர்ன் வேர்ல்டுலயும் சரி, ஃபாஸ்ட் வேர்ல்ட்லயும் சரி, எல்லா வகைக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கு.
உம் உம் இப்ப வேற யாரும் இல்ல, மோசே தான் அந்த தேவ மனிதர். உபாகமம் ஒண்ணாம் அதிகாரம் ஒன்பது பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த வசனத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து அதிகமா சொல்லுவார். ஒன்பதாம் வசனத்துல பாருங்க, அக்காலத்திலே நான் உங்களை நோக்கி நான் ஒருவனாக உங்கள் பாரத்தை தாங்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்றாரு.
உம்
பன்னெண்டாம் வசனத்துல இருந்து, உங்கள் வருத்தத்தையும் பிரயாசத்தையும் வழக்குகளையும் நான் ஒருவனாய் தாங்குவது எப்படி? நான் உங்களுக்கு அதிபதிகளை ஏற்படுத்தும் பொருட்டு உங்கள் கோத்திரங்களில் ஞானமும் விவேகமும் அறிவும் உள்ளவர்கள் என்று பெயர் பெற்ற மனிதரை தெரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். நீங்கள் எனக்கு பிரதியுத்தரமாக நீர் செய்ய சொன்ன காரியம் நல்லது என்றீர்கள். ஆகையால் நான் ஞானமும் அறிவும் உள்ள மனிதராகிய உங்கள் கோத்திரங்களின் வம்சங்களை தெரிந்து கொண்டு அவர்கள் உங்களுக்கு தலைவராய் இருக்கும்படி ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாகவும் நூறு பேருக்கு அதிபதிகளாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகவும் பத்து பேருக்கு அதிபதிகளாகவும் உங்கள் கோத்திரங்களில் அதிகாரிகளாகவும் ஏற்படுத்தி வைத்தேன். அதாவது இந்த இடத்துல வந்து சொல்றாரு, மோசையாலே ஒரு கட்டத்துல வந்து அவருடைய பாரத்தை வந்து தாங்க முடியல, இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பிற்காலத்துல சொல்றாரு.
உம்
அதெல்லாம் நம்ம ஆண்டவர் எப்படிலாம் அழகா நடத்தினாரு.
உம்
ஆனா இந்த ஐடியாவையே முன்னாடி ஒருத்தர் தான் மோசே கொடுத்திருப்பாரு. அவர் யாருன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது மோசே வந்து எப்படின்னா எத்தியோப்பியாவுடைய ஸ்திரீயை வந்து இஸ்ரவேல் அவர் கல்யாணம் பண்ணல, வெளியே தான் அவர் கல்யாணம் பண்ணியிருப்பாரு.
இஸ்ரேல உம் வேலையில
இப்போ ஒரு நாள் அவருடைய மாமனார் வந்து அவரை பாக்குறதுக்காக வருவார். மனைவி பிள்ளைகள அந்த அவருடைய மகள் பேரங்கள்லாம் கூட்டிட்டு வருவார்.
உம் உம்
அப்ப முந்தின நாள் உட்கார்ந்து எல்லாரும் பேசிட்டு மறுநாள் பாத்தீங்கன்னா, சரி மோசே என்னதான் பண்றாரு அப்படின்னா, இஸ்ரவேலுக்கு அவர் ஒரு லீடர் தானே, சரி இவர் என்னதான் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க மாமனார் உட்கார்ந்து பாத்துட்டு இருப்பாரு.
அப்படின்னு உம்
அப்ப என்ன பண்ணாரு அப்படின்னா, மோசே வந்து யாத்திராகமம் பதினெட்டு பதிமூணாம் வசனத்துல இருந்து பார்ப்போம்.
மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்ந்தான்.
ஜனங்கள் காலமே காலமே துவங்கி சாயங்காலம் மட்டும் மோசேக்கு முன்பாக நின்றார்கள். ஜனங்களுக்கு அவன் செய்த யாவையும் மோசேயின் மாமன் கண்டு, நீர் ஜனங்களுக்கு செய்கிற இந்த காரியம் என்ன? நீர் ஒன்றியாய் உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கவும் ஜனங்கள் எல்லாரும் காலமே துவங்கி சாயங்காலம் மட்டும் உமக்கு முன்பாக நிற்கவும் வேண்டியது என்ன என்றான். அப்பொழுது மோசே தன் மாமனை நோக்கி, தேவனிடத்தில் விசாரிக்கும்படி ஜனங்கள் என்னிடத்தில் வருகிறார்கள். அவர்களுக்கு யாதொரு காரியம் உண்டானால் என்னிடத்தில் வருகிறார்கள். நான் அவர்களுக்குள்ள வழக்கை தீர்த்து தேவ கட்டளைகளையும் அவர்களுடைய பிரமாணங்களையும் தெரிவிக்கிறேன் என்றான். அதற்கு மோசேயின் மாமன், நீர் செய்கிற காரியம் நல்லதல்ல. நீரும் உம்மோடு இருக்கிற ஜனங்களும் தோய்ந்து போவீர்கள். இது உமக்கு மிகவும் பாரமான காரியம். நீர் ஒருவராய் அதை உம்மா செய்ய உம்மாலே கூடாது. இப்பொழுது என் சொல்லை கேளும். உமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். தேவனும் உம்மோட கூட இருப்பார். நீர் தேவ சந்நிதியிலே ஜனங்களுக்காக இரும். விசேஷித்தவர்களை தேவனிடத்தில் கொண்டு போய் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் நடக்க வேண்டிய வழிகளையும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தும். ஜனங்கள் எல்லோருக்குள்ளும் தேவனுக்கும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமாகிய திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை ஆயிரம் பேருக்கு அதிபதியாகவும் நூறு பேருக்கு அதிபதியாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதியாகவும் பத்து பேருக்கு அதிபதியாகவும் ஏற்படுத்தும்.
உம் இந்த இடத்துல அவங்க மாமனார் வந்து வேற ஒண்ணும் சொல்ல, என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி மோசே உட்கார்ந்து நியாயம் விசாரிக்கிறாரு, அவர் கவுன்சிலிங் மாதிரி கொடுக்குறான்னு வைங்களேன்.
உம்
அவங்களுக்குள்ள இப்ப பிரச்சனை எல்லாம் வரும்ல, அப்ப மோசேட்ட ஆறு லட்சம் பேரை வழி நடத்த சாதா விஷயம் கிடையாது.
உம்
அப்ப ஒரு பிரச்சனை வரும்போது மோசேட்ட தான் வருவாங்க. அப்ப மோசே வந்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார்ந்துருப்பாரு, ஜனங்களும் உட்கார்ந்துருப்பாங்க, ஒவ்வொரு ஆளா இவர் விசாரிப்பாரு. அப்ப மத்த ஜனங்கள்லாம் அப்படியே உட்கார்ந்துட்டு அப்பதான் இவங்க மாமா பாக்குறாரு, இது உங்களுக்கும் ஸ்ட்ரெஸ், அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ், உங்களுக்கும் பாரமா இருக்கு, அவங்களுக்கும் பாரமா இருக்கு.
அவங்க ஸ்ட்ரெஸ். உம்
அதனால சிம்பிளா நூறு பேரை பிரிங்க, அவங்களுக்கு ஒரு தலைவரை ஏற்படுத்துங்க, ஐம்பது பேரை பிரிங்க, அப்புறம் அவங்களுக்கு ஒரு தே- தலைமை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி வந்து இது பண்றாரு.
உம்
இப்ப நீங்க நினைக்கலாம், சிஸ்டர் நான் அப்படியெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஆறு லட்சம் பேர்லாம் என்னுடைய லைஃப்ல கிடையாதுன்னு.
உம்
ஆனா நம்மளுடைய வீடு, நம்மளுடைய ஒரு பிசினஸ், ஒரு மினிஸ்ட்ரி, நீங்க நம்ம என்ன நம்ம லைஃபை சுத்தி எது இருந்தாலும் என்னைக்கு நம்மளால தாங்க முடியாத பாரம் வருதோ, ஏன்னா ஆண்டவரே சொல்லிக்கார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
உம் உம்
அப்ப நம்மளுடைய தேவன் வந்து ஒரு பெரிய லெவல்ல நம்மகிட்ட பாரம் சுமத்துகிற தேவனே கிடையாது.
உம்
அது ஆண்டவர் விரும்புறதும் கிடையாது. ஆண்டவர் வந்து ஜஸ்ட் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? ஒரு இம்பார்ட்டன்ட் டெசிஷன் நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறாரு.
உம்
சில முடிவை வந்து எடுக்கணும். ஆனா இங்க மோசே வந்து அவங்க மாமா, என்ன நீங்க அப்படி சொல்றீங்க, நான் தான் எல்லாத்தையும் நான் பாத்துப்பேன், அப்படிலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நானே இதே நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தான்னா பின்னாடி உபாகமத்துல வந்து அவர் வந்து அப்படி சொல்லியிருக்க முடியாது.
கண்டிப்பா. உம் என்னைக்கே தோ இந்த சொன்ன மாதிரி முதல்ல நான் ஆரம்பத்துல நல்லா இருக்கும், சரி நம்மளே எல்லாத்தையும் ஹேண்டில் போக போக அது மக்களுக்கும் ப்ரெஷர் ஆயிரும், நமக்கும் ப்ரெஷர் ஆயிரும்.
அவர் பின்னாடி உம்
இது வந்து பாதியிலே அவங்களுக்கு ஆக்சுவலி அந்த வேலை அவங்களுக்கு பாதியிலே நின்றுக்கும்.
கண்டிப்பா உம் அதுல அந்த வசனத்துல அழகா ஒரு உபாகமம் ஒன்னா மாதிரியே பத்தாம் வசனத்துல இருக்கும், நீங்க இப்போது இருக்கிறபடி ஆயிரம் மடங்கு வந்து ஆண்டவர் உங்களுக்கு பெருக பண்ணுவாரு.
உம்
அப்ப நம்ம இன்னைக்கு அநேகர் வந்து என்ன எதிர்பார்க்கணும், பெருக்கம் எனக்கு வேணும், ஆனா எல்லாத்தையும் நானே பார்க்கணும் அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது.
உம் உம்
நம்ம வீடாகட்டும், நம்மளுடைய நம்மளா நீங்களே ஒரு பிசினஸ் பண்ணாலும் சரி, ஏன்னா நிறைய பேர் பிசினஸ் இப்ப எல்லாம் பெண்கள் நிறைய பேர் இறங்கிட்டாங்கல்ல, அப்ப சொல்லுவாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி நானே எல்லாம் பண்றேன், ஆனா என்னால வந்து ஹேண்டில் பண்ண முடியல, எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு, வீட்டையும் பார்த்துட்டு பிசினஸையும் பார்த்துட்டு என்னால எதுவுமே பிள்ளைகளையும் பார்த்துட்டு என்னால பண்ண முடியல. நிச்சயமா பண்ண முடியாது. அது உங்களை உங்களை தாண்டின மிஞ்சின பாரம்.
மிஞ்சின பாரம்.
அது வந்து யாராலையும் சுமக்க முடியாது. ஒண்ணு வீட்டு பொறுப்புல நீங்க வேற யாருக்காவது கொடுத்தா ஆகணும்.
உம்
இப்ப நீங்க ஒரு இருபதாயிரமே நீங்க சம்பாதிச்சாலும் அதுல ரெண்டு ரூபா நீங்க யாருக்காவது நீங்க கொடுத்தா மட்டும்தான் மிச்ச பாரம் உங்களுக்கு குறையும்.
உம்
இல்ல அப்படின்னா உங்க பிசினஸ்ல நீங்க யாரையாவது நீங்க ஹெல்ப் நீங்க இது பண்ணிதான் ஆகணும்.
உம்
மோசே, தேவ மனிதனாகிய மோசேக்கே இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் டெசிஷன் அவர் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்.
உம்
எல்லாமே நானே பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சில பேர் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு அவங்க அறியாமையில இருக்காங்க, இல்லைன்னா பெருமையில இருக்காங்க.
உம்
இந்த ரெண்டு தான். ஒண்ணு மோசே வந்து இத்தனை நாள் அவருக்கு அறியல, தெரியல, அவர் அத இப்படி ஒரு முடிவு எடுக்கணும்.
தெரியல. ஆஹ் அவங்க மாமன் வந்து சொன்னோடனே அவருக்குமே அவருக்குமே அது பாரமா இருந்திருக்கலாம். ஏன்னா அவருக்கு சொன்னோன்னே அந்த ஐடியா சொன்னோன்னே அவருக்கு ரிலீஃப் ஆயிருச்சு.
ஆமா.
டக்கு டக்குன்னு அடுத்த வருஷம் பார்த்தோம்னா அவங்க வந்து பிரிச்சு விட்டுருவாங்க.
உம்
இதே மாதிரி ஆயிரம் பேருக்கு, நூறு பேருக்கு, பத்து பேருக்கு, ஐம்பது பேருக்கு பிரிச்சு விட்டுருவாங்க.
உம்
அவரும் ரிலாக்ஸ் ஆயிட்டாரு. இப்ப முக்கியமான பெரிய பிரச்சனைகள் மட்டும்தான் மோசே காதுக்கு வரும்.
உம்
மீதி எல்லாமே அவங்க அவங்களே அவங்கவுங்க எல்லா தலைவர்களும் எல்லாமே முடிச்சிருவாங்க, எல்லாமே பண்ணிருவாங்க.
உம்
அவருக்குமே இது ரொம்ப ஒரு ரிலாக்ஸா அந்த ஐடியா சொன்ன மாதிரி அவர் வந்து அறியாமையில இருந்தார்.
அறியாமையில இருந்தாரு.
உம்
அதனாலதான் மோசே வந்து உடனே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். ஒரு சில பேருக்கு இந்த மெத்தடு தெரியும், ஆனாலுமே அவங்க பெருமையினால பண்ண மாட்டாங்க.
பெருமையில.
பண்ணா நான் தான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால தயவு செஞ்சு நீங்க ஒருவேளை இது பண்ணீங்கன்னா இது வந்து நம்ம பழைய ஏற்பாட்டுலயும் நம்ம இதை பார்க்கலாம், இதே விஷயத்த நம்ம புதிய ஏற்பாட்டுலயுமே நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே தேவ மனிதர்கள் எடுத்த முடிவுகள்.
உம்
அவங்களே அவங்களுடைய பிரஷர் இத்தனைக்கும் பாருங்க, அவங்க சமூகத்துல ஆண்டவர் சமூகத்துல உட்காருவாங்க, ஆண்டவருடைய கேட்பாங்க. இவங்களாலே ஹேண்டில் பண்ண முடியலன்னா நார்மலா இருக்கிற ஒரு கிறிஸ்தவங்களால எவ்வளவுதான் ஹேண்டில் பண்ண முடியும்?
உம்
நிச்சயமா.
கண்டிப்பா.
அப்ப அந்த பாரத்தை நீங்க பிரிச்சுதான் ஆகணும். பிரித்து வைக்கும் போது உங்க குடும்பத்தையோ உங்க மினிஸ்ட்ரியோ உங்க ஃபேமிலியோ நீங்க ஒரு ஆளே சுமக்க வேண்டிய அவசியம் வராது. ஒரு ஊழியக்காரர் கூட சொன்னாரு, இயேசு கிறிஸ்துவுக்கே சிலுவை சுமக்க ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சுப்பா அப்படின்னு சொன்னாரு.
ஆஹ் கண்டிப்பா.
ஏன் பிதாவாகிய தேவன் நினைச்சிருந்தா என் பையனை நான் இதுக்காக தான் அனுப்புனேன், நம்ம இயேசுவே வந்து ஃபுல்லா சிலுவை சுமக்கட்டும்னு நினைச்சிருக்கலாம்ல.
உம்
ஆனா அவருக்கு கூட இடையில வந்து மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டுல நீங்க படிச்சீங்கன்னா தரும், அவருக்கு கூட கொஞ்சம் இயேசுவாக்கே அந்த சிலுவை சுமக்க ஒரு ஆளு, அந்த பாரத்தை சுமக்கிறதுக்கு ஒரு ஆளை வந்து ஆண்டவர் நியமிச்சிருக்காரு.
உம் உம்
அதனால நம்மளும் தாராளமா நம்ம வந்து நியமிக்கலாம். இப்ப அப்போஸ்தலர் ஆறு ரெண்டு மூணு நாலு ஆறு இந்த வசனங்கள் நம்ம பார்க்கலாம்.
புதிய ஏற்பாடு காலத்திலயும் நம்ம அப்போஸ்தலர் நம்ம சீஷர்கள் வந்து அவங்க ஊழியம் பண்ணும்போது அவங்க எப்படி வந்து இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணாங்க, அவங்களுக்குமே ஒரு இது வந்து மிஞ்சின பாரமா இருந்தது, எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து நம்ம அப்படியே பார்க்கலாம். அந்நாட்களில் சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது பன்னீர்வரும் சீஷர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் வேத வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதி அல்ல. ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களுக்கு உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். நாங்களோ ஜெபத்திலும் வேத வச வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள்.
இப்ப இந்த இடத்துல ஒரு நம்ம ரெண்டு மூணு விஷயம் நம்ம வந்து கவனிக்கணும். முதல்ல பாத்தீங்கன்னா எந்த இடத்துல எல்லாம் பெருக்கம் வருதோ அந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அங்கேயே பார்த்தோம், பெருக்கம் வர்ற நேரம் பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
உம் உம் பிரச்சனை வரும்,
இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறது என்ன? என் வாழ்க்கை பெருகணும், ஆயிரம் மடங்கு பெருகணும், ஆயிரம் மடங்கு பெருகணும்.
பெருகணும். ஆஹ்
அப்ப பெருக்கம் வர நேரம் நம்ம சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்.
உம்
அப்படி எடுக்கலைன்னா என்ன நடக்கும்னா அங்க முறுமுறுப்புகள் வரும். அந்த வசனத்துல இருக்கும்.
உம் மொத இதுல பார்த்தோம்னா எபிரேயருக்கு விரோதமாக வந்து அந்த சரியா விசாரிக்கப்பட்ட, ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட் வந்து சொல்றாங்க ஆயிரத்தி எட்டு பிஸியா அங்கிட்டு இங்கிட்டு நம்ம எல்லாரும் ஓடிட்டு அவங்கள கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா என்ன என்ன விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மேலேயும் வந்துரும் ஒரு ஒரு வெறுப்பு.
உம்
ஏன்னா அந்த காலத்துல அப்பதான் ஆண்டவர் ஏத்துக்கிட்டதான மனித மக்கள் வந்து வாராங்க.
உம் உம் உம்
சோ அப்படிங்கும் போது ஆண்டவர் மேலேயும் ஒரு முறுமுறுப்பு வந்துரும், இங்க இருக்கவங்களுடைய மேலேயும் வந்து ஒரு முறுமுறுப்பு வந்துருச்சு.
உம் எடுக்கிறாங்க.
அதனாலதான் அவங்க இந்த டெசிஷனே எடுக்க ஆரம்பிச்சாங்க.
இப்ப இது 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 வந்து மினிஸ்ட்ரி மட்டும் கிடையாது, இதையே தான் நம்ம வீட்டுக்கும் அப்ளை பண்ணுவோம்.
உம்
இப்ப எத்தனை கணவர்மார் வந்து மனைவி என்னை விசாரிக்கல, அவங்க வாடு வேலைக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து முறுமுறுக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, எனக்குன்னு ஒரு டைம் வந்து என் மனைவி கொடுக்கல அப்படின்றத நம்ம நிறைய வீடுகள்ல நம்ம பாக்குறோம்.
உம்
பிள்ளைகள் முறுமுறுக்கிறாங்க, எங்க அப்பா அம்மா வந்து வேலை வேலை வேலைன்னே இருக்காங்க, எங்களை ஒரு வார்த்தை கூட என்ன படிச்ச, ஸ்கூல்ல என்ன கிளாஸ் நாங்க படிக்கிறோம் கூட தெரியாது அப்படின்னு சொல்லி புலம்புற பிள்ளைங்கள் இருக்காங்க.
உம்
மனைவிகள் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பத்து மணி பதினொரு மணி வரைக்கும் வந்து இருக்காங்க கடையில அப்படின்னு சொல்றாங்க, இல்லைன்னா கம்ப்யூட்டர்லயே உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வந்து முறுமுறுப்புகளை நம்ம வந்து வீட்டுல கேட்கலாம். ஆனா நம்ம எல்லாருமே ஒரு வேலிடான ரீசன் தான் வைப்பாங்க.
உம்
நான் இந்த குடும்பத்துக்காக தான் நான் உழைக்கிறேன், இந்த குடும்பம் நாளைக்கு பெருகணும்னு நான் உழைக்கிறேன், என்னுடைய பெருக்கத்துக்கு தான் நான் உழைக்கிறேன்னு சொல்லுவாங்க.
உம்
பெருகிறதுனால தப்பே கிடையாது, ஆண்டவர் நமக்கு உண்மையாமே பெருக்கத்தை தான் வச்சிருக்காரு. ஆனா அந்த இடத்துல தேவ மனிதர்கள் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கிறாங்க. இதுக்கு மேல நம்மளே பண்ணிட்டு இருந்தா இது சரிப்பட்டே வராதுன்னு சொல்லிட்டு ஞானமும் ஆஹ் பரிசுத்த ஆவியும் நிறைந்த நபர்களை வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
உம் பரிசுத்த ஆவியும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருந்தார். உம்
பாரத்தை இதுக்கு மேல எங்களால் பண்ண முடியாது, நாங்க ஆல்ரெடி நாங்க ஆஹ் ஆண்டவர் சமூகத்துல உட்காரணும், நாங்க ஆல்ரெடி நாங்க பைபிள் படிக்கணும், இதெல்லாம் பண்ணாதான் நாங்க முத அடுத்த மினிஸ்ட்ரி ரன் பண்ண முடியும்.
உம்
அப்ப மித்த விசாரணை பண்றதுலயும் நாங்க பண்ணோம்னா எதுவும் பண்ண முடியாது.
உம்
இது வந்து மினிஸ்ட்ரிக்கு மட்டும் இல்ல, நம்ம வீட்டுக்கும் நம்ம இதே விஷயத்த நம்ம அப்ளை பண்ணணும். இப்ப நம்ம உங்க வீடு நீங்க பெருகணும், நான் என் வீ என்னுடைய ஒரு நான் பண்ற பிசினஸ் பெருகணும், இல்ல நான் வேலையில நான் ஒரு ப்ரொமோஷன் ஆகி நான் இன்னும் எக்ஸ்ட்ரா ஓ ஓடி பார்த்து ஓவர் டைம் பார்த்து நான் வந்து என்னுடைய வருமானத்தை பெருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மித்த இந்த வீ வீட்டுக்குள்ள ஒரு முறுமுறுப்பு வராம ஒரு சில முடிவுகள் நம்ம எடுக்கணும்.
உம் உம்
நிறைய பேர் நான் வர்றப்ப நாங்க பார்த்திருக்கோம், நிறைய பிரச்சனைகள் இப்படிதான் வரும்.
உம்
அவங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் இருக்கும், பெருக்கம் இருக்கும், பணப்பெருக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா வந்து இந்த முறுமுறுப்புலயே இருப்பாங்க. இப்ப இதுக்கு நீங்க வந்து நிச்சயமா ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் டெசிஷன் எடுக்கணும். இதே மாதிரிதான் ஆண்டவரே எனக்கும் மோசே மாதிரி ஒரு சில நல்ல ஆட்களை தாங்க, என் வாழ்க்கையில தாங்க.
உம்
ஒரு நூறு பேருக்கு தலைவரா இருக்க அளவுக்கு நம்ம லைஃப்ல இல்லாட்டினாலும் என் வீட்டு வேலைகளை செய்யறதுக்கு ஒரு வேலையாளு, நான் தான் அப்பயே சொன்ன, ஒரு இருபதாயிரம் நீங்க வாங்குற இடத்துல ஒரு ரெண்டாயிரம் அது அவங்களுடைய லைஃபுக்கும் ஒரு ஹெல்ப்பா தானே இருக்கும்.
உம் உம்
இப்ப இந்த இடத்துல ஏழு பேரை நியமிச்சிருக்காங்கன்னா சாதாரணமா அவங்க பண்ண முடியாது, அவங்களுக்கு ஒரு பினான்சியலா அவங்க ஒரு சேலரி கண்டிப்பா போட்டிருப்பாங்க.
உம் கண்டிப்பா. உம்
அப்ப ஊழியர்கள் வந்து எல்லாமே நாங்களே பாத்துக்கிறோம், இப்பவே பணம் சுவிசேஷத்துக்கே பணம் கம்மியா இருக்கு, நாங்களே எல்லாம் பண்ணிக்கிறோம்னா அந்த ஏழு பேரை வந்து அவங்க பண்ண முடியாது.
உம்
இப்ப நம்மளுடைய இதுல இருந்து கொஞ்சம் நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து இது பண்ணும்போது அவங்க குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட தான் போகுது.
உம் நமக்கும் ஒரு ரிலாக்ஸ், அந்த மிஞ்சின பாரம் வந்து நமக்கு வந்து குறையும்.
அதனால ஒரு ஹெல்ப். உம்
அந்த தலைக்கு மேல உள்ள பாரம் வந்து ஓகே, இதை வந்து நம்ம அவங்க பாத்துப்பாங்க, நம்ம முக்கியமான இந்த விஷயங்களை மட்டும் நம்ம கவனிப்போம் அப்படிங்கறது வந்து நம்ம கவனம் செலுத்தலாம்.
ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது நாள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா போத்திபாரே வந்து யோசேப்பை வந்து விசாரணை கத்தனாக வைத்திருந்தார்.
உம்
அப்ப பாருங்க, நம்ம அந்நியர்களே வந்து இந்த விஷயத்துல ரொம்ப ஞானமா இருப்பாங்க. அவங்க அந்த பிசினஸ் ரன் பண்றதையும் வீட்டு காரியங்களை விசாரணை ரன் பண்றதையும் அந்த மாதிரி.
உம் வீட்டு விசாரணைப்பு விச விசாரிப்புக்காரன்லாம் ப- பழைய பாடல நிறைய நம்ம படிக்கலாம்.
இந்த வீடியோ நாங்க என்ன சொல்ல வரோம்னா, உங்களுக்கு எது ரொம்ப அதிகமான பாரமா இருக்கோ அப்படி நீங்க ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டீங்கன்னா ஆண்டவர் மேல முறுமுறுக்காதீங்க.
பாரமா இருக்கும்.
ஆண்டவர் எதுக்கா எனக்கு இப்படி ஒரு பாரத்தை கொடுத்துட்டாரு, இப்படி ஒரு பாரத்தை,
உம் நான் எப்படி நான் சம்பாரிச்சு நான் பிள்ளைகளையும் பார்த்து நான் சமையலையும் பார்த்து, நீங்க நிறைய பேர் இப்போ ரொம்ப அதான் நான் எல்லாத்தையும் பார்த்து நான் எல்லாத்தையும் எப்படி நான் செய்ய, அதுதான் வந்து நீங்க நிறைய பேர் வந்து ஹஸ்பண்டா இருந்தா அவங்க நான் வேலைக்கு போயிட்டு வந்து நான் எப்படி உங்களெல்லாம் கவனிக்க அது பண்றது, ஒய்ஃபா இருந்தா அவங்க ஒரு இது சொல்றது.
உம் அதனால உங்களுடைய பாரத்தை என்னைக்கு நீங்க அதிகமா பாரத்தை ஃபீல் பண்ணுவீங்களோ அன்னைக்கு தேவன் உங்களை அப்கிரேட தான் ஆக்சுவலி பண்ண போறாரு.
உம்
உங்களுடைய லைஃப் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றாருன்னு அர்த்தம்.
உம்
ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்காம அந்த முடிவுகளை எடுக்காம கால தாமதம் பண்ணிட்டே இருப்போம். இப்ப மோசே ஆகட்டும் அப்போஸ்தலர் ஆகட்டும், இந்த முடிவை அவங்க எடுக்கலன்னா அவங்களுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் தான் வந்திருக்கும்.
கண்டிப்பா எங்க லைஃப்லயுமே அதே மாதிரிதான். நாங்களுமே வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு காலத்துல எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பாரமா போயிடுச்சு. பாரமா போனோடனே அந்த முறுமுறுப்பு வந்து அது வந்துருச்சு.
உம்
வந்தோடனே என்ன பண்ணோம், ஒரு ஒரு ஆண்டவர் வந்து ஒரு நாள் வச்சாரு. அந்த நாள்ல வந்து அந்த அந்த டெசிஷன் நாங்க எடுத்தே தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இதே மாதிரி மோசே மாதிரியே வந்து அந்த ஒரு டெசிஷன் எடுத்தோம்.
உம்
அதுக்கப்புறம் பார்த்தா ஆண்டவர் வந்து அந்த ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் வந்து எங்களுக்கு தர ஆரம்பிச்சாரு.
கண்டிப்பா.
எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஒரு பெருக்கத்தை வந்து ஆண்டவர் தர ஆரம்பிச்சாரு.
இப்ப மார்த்தாள் மரியாளுடைய இதை கூட நம்ம எடுத்துக்கலாம்.
உம்
அவங்க வந்து மார்த்தாள் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து மரியாள சொல்லாமல அப்படின்னு சொல்லி.
உம்
ஒரு சில காரியங்கள் வந்து ஆண்டவர் தான் அந்த இடத்துல இருந்தா கூட ஆண்டவர் செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, நம்ம தான் அந்த முடிவை எடுக்கணும்.
ம் சரி.
அவங்களே மரியாதை கூப்பிட்டு வந்து இது பண்ணிருக்கலாம், இல்ல பக்கத்துல ஏதோ ஸ்திரீகள் இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க, ஏதோ ஒரு சின்ன ஹெல்ப்புக்கு.
ஆஹ் கண்டிப்பா. அது சொல்லப்போனா அவன் மாத்தாள் மரியாள் அவ்வளவு பெரிய ஒரு விருந்து இது வைக்கும் போது அவங்க கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு நல்ல ஒரு பெரியவங்களா கூட இருந்திருக்கலாம்.
உம்
அவங்க வீட்டுல அந்த காலத்துல அன்னைக்கு வேலைக்காரர் வேலைக்காரிகள்லாம் இல்லாத ஒரு வீடே கிடையாது.
நீங்க வந்து நம்ம இவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி குடுக்குறப்பே யாக்கோபுக்கு எல்லாம் வந்து லேயால குடுக்குறப்பயும் சரி, ராகேல குடுக்குறப்பயும் சரி, ரெண்டு வேலைக்காரிகளை சேர்த்து சேர்த்து அனுப்பிதான் உங்க மனைவிகளாவே கடைசியில மாறுவாங்க.
உம் சரி சரி உம் உம்
அந்த மாதிரி சமயங்கள் தான் அது. அப்படி சின்ன ஹெல்ப் வந்து நம்ம கேட்டுக்கலாம். எல்லாமே நானே செய்வேன் அப்படின்னு சொல்லி முக்கியமா சில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நானே செய்ய போறேன், அதுதான் எனக்கு ஒரு பெரிய இது, நான் இண்டிபெண்டா இண்டிபெண்டா தாராளமா இருக்கலாம், அதுல இருந்து எந்த தப்பு கிடையாது.
உம்
ஆனா அதுவே ரொம்ப நீங்க வந்து ஒரு பெருமையா வந்து நீங்க நினைச்சிடக்கூடாது.
உம்
நான் செஞ்சா மட்டும்தான் எனக்கு வந்து இது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள நிச்சயமா முறுமுறுப்புகள் வரும், உங்களுடைய பிசினஸ்ல முறுமுறுப்பு இருக்கும்.
கண்டிப்பா பெருக்கம் இருக்காது, முறுமுறுப்பு இருக்கும்.
அதனால ஏதோ ஒரு விஷயத்த நம்ம சின்ன சாக்ரிஃபைஸ் நம்ம பண்ணாலும் இன்னொரு விஷயத்த நம்ம கெயின் பண்ண முடியும்.
உம் நீங்க நினைக்கலாம் அந்த பொறுப்பு என் கையில விட்டு போச்சுன்னா நான் சும்மா தானே இருப்பேன், எனக்கு நான் என்ன பண்ணேன்னு. உங்களுக்கு அடுத்த வேலை இருக்கு, ஆண்டவர் அதை விட உங்களுக்கு அடுத்த ஒரு பொறுப்பு உங்களுக்கு தருவாரு.
உம்
ஃபர்ஸ்ட் இதுல இருந்து நம்ம இதாகி அடுத்த ஒரு பொறுப்பை கொடுக்கும் போது இதை விட அட்வான்ஸ்டா உள்ளதை நீங்க ஹேண்டில் பண்ணணும். மேற்பார்வையாளரா நீங்க வந்து அதுக்கடுத்து உட்கார்ந்து எல்லாத்தையும் நீங்க ஹேண்டில் பண்றது, அதுக்கடுத்து நீங்க அதுக்கே வந்து அதிபதியா மாறுறது, இதெல்லாம் வந்து அஹ் நம்ம அந்த இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட விடணும்.
கண்டிப்பா. உம்
ஆண்டவர் ஆண்டவரே நம்ம அப்டேட் பண்ணணும்னு நினைக்கும் போது நம்மளே எனக்கு இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நிக்க நிக்க முடியாது.
உம்
சோ இப்படிதான் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெருக்கத்தை வந்து தருவாரு.
உம் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் டே ஆண்டவரே ரெஸ்ட் கொடுத்தா கூட ரெஸ்ட் எடுக்க பிடிக்காது.
உம்
இப்ப மோசே கூட வச்சுக்கோங்களேன், தினம் ஒரு நூறு பேரை வந்து விசாரிக்கலாம்னு வைங்க. இப்ப எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்தா ஐயோ இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னா அப்படி கிடையாது.
உம்
உங்களை ஆண்டவர் இன்னொரு லெவல் கொண்டு போறாரு, அந்த ஒரு ஸ்தானத்தை கொடுக்குறாருன்னு அர்த்தம்.
உம்
அவங்க எல்லாம் இது பண்ணி அவங்களால முடியாத காரியத்தை உங்ககிட்ட கொண்டு வருவாங்க. அப்ப நீங்க அந்த ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப நீங்க யோசிப்பீங்க, ஓகே இன்னும் இந்த ஜனங்களுக்கா நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் இந்த வீட்டுக்கா நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் நம்ம உட்காரலாம் உம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னும் யோசிக்க யோசிக்க தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
உம் ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து என்ன வார்த்தைகள்லாம் வாங்கலாம் உம்
ஒரு சில பேர் அந்த யோசிக்கிற கூட டைமே தர மாட்டாங்க. நான் என்னை என்னைய வந்து எப்பயுமே நான் பிஸியா வச்சுக்குவேன், என் வீட்லயும் சரி வேலையிலயும் சரி, என்னை வந்து அப்படியே எல்லாருமே பிஸியாவே பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
உம்
அது வந்து ஒரு தவறான கண்ணோட்டம். நீங்க அப்பெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் யாரும் ஆண்டு பிஸியா இருக்க சொல்லவே இல்லை.
உழைக்கிறது நல்லதுதான், நம்ம அதுக்காக ரெஸ்டும் எடுக்கணும். உழைக்கிறது வந்து நல்லது அக்கா. நீங்க உழைக்காம நீங்க எல்லார்ட்டையும் நீங்க பாட்டுக்கு கால் நீட்டி உட்காருங்க நாங்க சொல்ல வரல.
உம்
ஆக்சுவலி நீங்க உங்களுடையது உழ, ஆனா மிஞ்சின பாரமா இருக்கிறத நீங்க வந்து தாராளமா நீங்க பிரிச்சு கொடுத்துக்கோங்க.
உம் அததான் நாங்க சொல்ல வரோம். ஆமா, அதுக்காக ஆண்டவரே சொல்லியிருக்காரு, நீ வந்து ஆஹ் சோம்பேறியா இருந்தா நீ சாப்பிடவே கூடாது, நீ வேலை செய்யாதுன்னா நீ சாப்பிடாதன்னு சொல்லியிருக்காரு.
உம்
நம்ம வசனத்துல பாக்குறோம். அப்ப வந்து நம்ம வந்து வேலை செய்யாம சும்மா சோம்பேறித்தனமா அப்படி நம்ம இருக்க தேவையில்ல. ஆனா வந்து அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளையும் கஷ்டப்படுத்திட்டு நம்ம சுத்தி உள்ளவங்கள்ட்டையும் முறுமுறுப்பு வாங்கிட்டு கடைசியில எல்லாம் சொதப்பலா போகிறத ஆண்டவர் விரும்புறதே கிடையாது.
உம்
அதனால இந்த விஷயத்தை நம்ம கரெக்ட் பண்ணும்போது நிச்சயமா நம்ம ஒரு ஆளே பாரத்தை சுமக்காம தேவன் நம்மளை நிச்சயமா சுமக்கிறாரு. ஒரு தகப்பனை போல நான் சுமக்கிறேன்னு சொல்றாரு. ஆண்டவர் நிச்சயமா அவன் சுமக்கதான் செய்யறாரு. ஆனா அநேகர் வந்து இந்த விஷயத்துல ஆண்டவரே பிளேம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
உம்
இந்த முடிவுகள் நம்ம தான் எடுக்கணும். நம்ம எடுக்க வேண்டிய சில முடிவுகள் இருக்கு.
கண்டிப்பா.
நான் இன்னைக்கு ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு இந்த மாதிரி முடிவுகள் எடுக்க உங்களுக்கு நல்ல ஞானத்தையும் கிருபையும் தருவார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து மோசே மாதிரி நிறைய இன்னசென்ட் பீப்புளும் இருக்காங்க.
உம்
சோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ஒரு பிரயோஜனமா இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு சில நேரம் நமக்கு வந்து நம்மளே கூட அந்த தவறு பண்ணிட்டு இருந்திருப்போம். அவங்களுக்குமே இது வந்து பிரயோஜனமா இருக்கும். நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க.